Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எறா மசாலா தான். எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். இந்த எறா மசாலா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ரசம் வச்சு இந்த எறா மசாலா வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு டக்குன்னு 10 நிமிஷத்தில் இந்த எறா மசாலா செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. எறா மசாலா பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே 3/4 கிலோ எறா எடுத்து வச்சுருக்கேன். நல்லா எறால க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற குடலெல்லாம் சுத்தமாக எடுத்துருங்க. இப்போ இது வந்து டைகர் ப்ரான். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இந்த டைகர் ப்ரான் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதிகமாக வெங்காயம் தேவைப்படாது, 2 வெங்காயம் மட்டும் போதும். இப்போது 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறாலையும் போட்டுக்கலாம். இறா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் இந்த எண்ணெயிலே 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி விடும் இறாலியே, அதனால் இறாக்கு வந்து தண்ணியே ஊற்றாம தான் நம்ம செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து மசாலா போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சக்தி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு, சின்ன தக்காளியாக பழுத்த தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. அதிகமாக தக்காளி போட்டிங்கன்னா மசாலா வந்து இனிக்க ஆரம்பிச்சிரும். தக்காளியும் போட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமும் தண்ணியே ஊற்றாமல் இந்த எறா மசாலா செஞ்சு பாருங்கள். ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி இறாலையுமே தண்ணி விடும். அதில் வர தண்ணியிலேயே எறா வந்து வெந்துடும். நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா எறா ரப்பர் மாதிரி ஆகிடும். எறாவுக்கு அதிகமாக வேக்காடும் தேவைப்படாது. 5 நிமிஷம் மட்டும் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டு இடையில இடையில கிளறி கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியே ஊற்றாமல் எவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இறால இருக்கிற தண்ணி நல்லா வத்துனதும் இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொத்தமல்லி இருந்தாலும் தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு செகண்ட் மட்டும் நல்லா கிளறி கொடுத்து இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்ல சூப்பரான டேஸ்டியான எறா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிடுங்க, ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.